عن أبي هريرة رضي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يسير في طريق مكة فمر على جبل يقال له جمدان فقال سيروا هذا جمدان سبق المفردون. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல் உம்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பல முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருள் புரிவானாக. புனிதமான ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தினையும் புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய நல்ல தௌஃபீக்கினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றக்கூடிய செய்தி. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸீரு ஃபீ தரீகி மக்கா, மக்காவுடைய பாதையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று கொண்டிருந்தார். ஃபமர்ர அலா ஜபலி, ஒரு மலையை கடந்து சென்றார்கள். ஃபமர்ர அலா ஜபலி, ஒரு மலையை கடந்து சென்றார்கள். யுகாலு லஹு ஜும்தான், அந்த மலைக்கு பேரு ஜும்தான் என்று பெயரிடப்படப்பட்ட அந்த மலைக்கு பெயர். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சீரு ஹாதா ஜும்தான், எல்லோரும் சொல்லுங்கள் இதுதான் ஜும்தான் மலை என்று மலையை சுட்டிக்காட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சபகல் முஃபர்ரிதூன், தனித்து விடப்பட்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சபகல் முஃபர்ரிதூன், தனித்து விடப்பட்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காலு சஹாபாக்கள் கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, வமல் முஃபர்ரிதூன யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, தனித்து விடப்பட்டவர்கள் என்றால் யார் என்று கேட்டார்கள். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அஸ்ஸாக்கிரூன அல்லாஹ கஸீரன் வஸ்ஸாக்கிராத், அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய ஆண்களும் அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய பெண்களும் என்று குர்ஆனுடைய வசனத்தினுடைய ஒரு பகுதியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டினார்கள். இவர்கள் தான் யார்? அல் முஃபர்ரிதூன், தனித்து விடப்பட்டவர்கள். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பெருமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ்வுடைய திக்ரை அதிகமாக தியானம் செய்யக்கூடியவர்கள், அதிகமாக திக்ரை ஓதக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்று விடுவார்கள். மற்றவர்களை விட அல்லாஹ்வுடைய நெருக்கத்திற்கு இவர் தனித்துவம் பெற்றவர்களாக ஆகிவிடுவார்கள் என்று பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்கள் இப்படி விளக்கம் சொல்லுவார்கள், மற்ற மக்களை விட்டும் இவர்கள் தனித்திருந்து இவர்கள் திக்ர் செய்வதனால், மற்றவர்களை விட்டும் இவர்கள் தனித்தவர்களாக ஆகிவிடுவதனால் தனித்து விடப்பட்டவர்கள் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸினுடைய விளக்கத்திற்கு இப்படி நமக்கு விளக்கமாக சொல்வார்கள். எப்படி இருந்தாலும் திக்ர் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து உண்டு. இறை தியானத்திற்கு தனி அந்தஸ்துகள் உண்டு. இறை நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடியதுதான் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய அந்த இபாதத் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஸலுல் லதீ யுத்கரு ரப்பஹு வல்லதீ லா யுத்கரு மஸலுல் ஹய்ய் வல் மையித். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களில் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களும் அல்லாஹ்வை நினைவு கூறாதவர்களும். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணத்தை சொல்வார்கள். அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்கள் உயிருள்ளவர், அல்லாஹ்வை நினைவு கூறாதவர் உயிர் அற்றவர் என்று சொன்னாங்க. உயிர் உள்ளவர் தான் அல்லாஹ்வை நினைவு கூற முடியும். உயிர் இல்லாதவர் என்ன பண்ண முடியாது? அல்லாஹ்வை நினைவு கூற முடியாது, அல்லாஹ்வை திக்ர் செய்ய முடியாது. அப்படின்னா இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்கள் உயிருடன் இருந்தும் அல்லாஹ்வை திக்ர் செய்யவில்லை என்றால் அவர் மரணித்தவருக்கு சமம் என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மரணித்தவருக்கு சமம் என்று சொன்னார். அப்படி என்றால் நாம் எல்லா நிலைகளையும் அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும். திக்ர் செஞ்சுக்கிட்டே போகலாமே. நடக்கிறோம், வியாபாரம் செய்கிறோம், தொழில் செய்கிறோம், வாகனத்தில் போறோம். ஒரு சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு என்ன திக்ருகளை செய்ய முடியுமோ, அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய வார்த்தைகள் என்ன வார்த்தைகளை நமக்கு தெரியுமோ அந்த வார்த்தைகளை நாம் நடந்து செல்லும் பொழுதும், நாம் வாகனத்தில் செல்லும் பொழுதும், நாம் வியாபாரம் செய்யும் பொழுதும், நாம் தொழில் செய்யும் பொழுதும், கொஞ்சம் ஓய்வுகள் கிடைக்கும் பொழுதும், இப்படி திக்ருகள் செய்யும் பொழுது நாம் என்ன ஆகிவிடுகிறோம்? நாம் உயிருள்ளவருக்கு என்ன என்ன நடக்குமோ அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை திக்ர் செய்வதனால் அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கும். இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யகூலுல்லாஹு தஆலா, அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன இன்தல்லாஹ் லன்னு அப்தி பி, என்னுடைய அடியான் என்னை நினைக்கக்கூடிய இடத்தில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறான்.
என்னுடைய அடியான் என்னை நினைக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா நாம் அல்லாஹ்வை எப்படியெல்லாம் நினைக்கிறோமோ அந்த இடத்துல அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்பதுதான். என்னுடைய அடியான் என்னை நினைக்கும் இடமெல்லாம் நான் அவனுடன் இருக்கிறேன், வ அன மஅஹு, நான் அவனுடன் இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதா தக்கரணி வ அன மஅஹு இதா தக்கரணி, அவன் என்னை நினைவு கூர்ந்தால் அவனுடன் நான் இருக்கிறேன். என்ன நினைவு கூர்ந்தானா நான் என்ன பண்றேன், நான் அவனுடன் இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். என்னை நினைவு கூர்ந்தால் நான் அவனுடன் இருக்கிறேன். ஃபஇன் தக்கரனி ஃபீ நஃப்ஸிஹி, அவனுடைய உள்ளத்தில் அவன் என்னை நினைத்தான். பொதுவாக அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்லாம அவன் உள்ளத்துல அவன் என்ன பண்றான், அல்லாஹ்வை நினைக்கிறான். ஃபஇன் தக்கரனி ஃபீ நஃப்ஸிஹி, அவனுடைய உள்ளத்தில் என்னை நினைத்தான். ذكرت ஃபீ நஃப்ஸி, என்னுடைய உள்ளத்தில் அவனை நான் நினைக்கிறேன். என்னுடைய உள்ளத்துல நான் அவனை நினைக்கிறேன். நாம அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்றது பெரிய காரியம் அல்ல, அல்லாஹ் நம்மை நினைக்க வேண்டும். அவனா நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை நினைத்தால் அல்லாஹ் அவனுடைய உள்ளத்தில் நினைப்பதாக அல்லாஹ் சொல்லிக்காரு. வ இந்த கரணி ஃபீ மலைஇ ذكرته ஃபீ மலை கைரும் மின்ஹு. ஒரு சபையில் அல்லாஹ்வை நினைவு கூறினால் ஒரு அடியான் ஒரு சபையில் உட்கார்ந்து அல்லாஹ்வை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி பேசிக் கொண்டிருந்தால் இதை விட சிறந்த சபையில் அல்லாஹ் நம்மை நினைவு கூறுகிறான், அவன மலக்குமார் இடத்துல நம்மை நினைவு கூறுகிறான் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெறக்கூடிய செய்தி. வல்ல அல்லாஹ்.